Welcome viewers. சரியா ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் பதினாறு வயதுள்ள இளம் பெண் ஒருவர் இருபத்தி மூன்று வயதுள்ள இளைஞனை சந்திக்கிறாங்க. இந்த சந்திப்பு தான் இவர்களுடைய திருமணத்தை இணைக்க போகுது அப்படின்றது அன்றைய தினம் இவங்களுக்கு தெரியாது. பதினாறு வயதுள்ள இளம் பெண்ணான மரியா ஆரோக்கிய செல்வியும் இருபத்தி மூன்று வயதுள்ள முத்துக்குமாரும் உயிருக்கு உயிரா காதலிச்சதாலையும் இவர்கள் இருவரும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்கன்றதுனாலையும் பலர் முன்னிலையில இவங்க திருமணத்தை சந்தோஷமா பண்ணிக்கிறாங்க. இவங்க ஒருத்தர் ஒருத்தரை விட்டு கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் முன்னாடி வாக்குறுதி கொடுக்குறாங்க. சரியா பதினான்கு வருஷம் கழிச்சு இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய கிரைம் ஒன்று நடந்தது. Yes, this two thousand twenty five இவங்களுடைய வாழ்க்கையில என்ன கிரைம் நடந்தது அப்படின்றது தான் நம்ம பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வாங்க. தென்காசி சேந்தமரம் அருகே இருக்கக்கூடிய கிராமத்துல மரியா ஆரோக்கிய செல்வியும் முத்துக்குமாரும் தம்பதிகளா தங்களுடைய வாழ்க்கையை துவங்குறாங்க. மரியா ஆரோக்கிய செல்விக்கும் முத்துக்குமாருக்கும் அழகிய ஆண் குழந்தையும் அதைத் தொடர்ந்து ஒரு பெண் குழந்தையும் பிறக்கிறாங்க. இவங்களுடைய வாழ்க்கையை இவங்க சந்தோஷமா நடத்தி வந்த அந்த நிலையில முத்துக்குமார் கூலி வேலை பார்க்கும்போது மதுவுக்கு அடிமையாகிறாரு. மதுவை குடிச்சிட்டு வந்து வீட்டில் டெய்லி தகராறு பண்ண முத்துக்குமாரை மரியா ஆரோக்கிய செல்வி கண்டிக்கிறாங்க. இந்த கண்டிப்புனால முத்துக்குமாருக்கும் மரியா ஆரோக்கிய செல்விக்கும் இடையே கசப்பு ஆரம்பிக்குது. அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அவசர உதவி எண்ணான நூத்தி எட்டுக்கு ஒரு அழைப்பு போகுது. நொச்சிக்குளத்தை சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதுள்ள முத்துக்குமார் என்பவர் மஞ்சக்காமலை நோயினால மயக்கம் போட்டு கீழே விழுந்து கிடக்காரு. உடனடியா வந்து மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போய் சிகிச்சை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கால் துண்டிக்கப்படுது. சைரன் ஒலிய அலற விட்டபடி ஆம்புலன்ஸ் ஒன்று முத்துக்குமார் வீட்டை வந்து சேருது. அந்த ஆம்புலன்ஸ்ல இருந்து அவசர அவசரமா இறங்கின செவிலியர் முத்துக்குமாரோட நாடி துடிப்பை செக் பண்றாங்க. அப்படி நாடி துடிப்பை செக் பண்ண செவிலியர் மரியா ஆரோக்கிய செல்வியை பார்த்து ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. அது என்னன்னா, முத்துக்குமார் இறந்து சில மணி நேரம் ஆயிருக்கலாம், மேலும் அவருடைய உடம்பை பார்த்தா மஞ்சக்காமலைக்குரிய எந்த அறிகுறியும் எங்களுக்கு தெரியல. இந்த உடலை நாங்க பிரேத பரிசோதனைக்கு நாங்க அனுப்பி வைக்க போறோம், எங்களுக்கு இவருடைய இறப்புல சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. முத்துக்குமாரோட உடலை பிரேத பரிசோதனை செய்த டாக்டர் முத்துக்குமாருக்கு மஞ்சக்காமலை இல்ல, முத்துக்குமாரோட கழுத்தெலும்பு முறிஞ்சதால தான் முத்துக்குமார் இறந்திருக்காரு அப்படின்னு ரிப்போர்ட்டை போலீஸ்க்கு அனுப்புறாங்க. தன்னுடைய காதல் கணவன் மஞ்சக்காமலையினால அவதிப்பட்டாரு அப்படின்னு மரியா ஆரோக்கிய செல்வி எதற்காக சொல்லணும்? நிஜமாவே முத்துக்குமாரோட கழுத்தெலும்பு தான் முறிஞ்சிருக்குன்னா அப்போ உண்மையான கொலையாளி யாரு? இந்த கேள்விக்கெல்லாம் பதில தேடி தான் போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. பட் தன்னுடைய காதல் கணவனான முத்துக்குமாரோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணா உண்மையெல்லாம் வெளியில வந்துரும் அப்படின்னு உணர்ந்த மரியா ஆரோக்கிய செல்வி உடனடியா பக்கத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரண்டர் ஆகுறாங்க. நாம கற்பனை கூட செஞ்சு பார்க்க முடியாத சில சம்பவங்களை மரியா ஆரோக்கிய செல்வி சொல்றாங்க. என்னுடைய காதல் கணவனான முத்துக்குமாரை நான் மிகவும் நேசிச்சு வந்தேன். என்னுடைய கணவன் முத்துக்குமார் கொடுக்கக்கூடிய வருமானத்தை வச்சுதான் என்னுடைய குடும்பத்தையே நான் நடத்தி வந்தேன். எனக்கு பன்னெண்டு வயதுல ஒரு மகனும் மகளும் இருக்காங்க. அவங்கள மிகவும் சிரமப்பட்டு தான் நான் வளர்த்து வந்தேன். இந்த நிலையில அவர் கூலி வாங்கிட்டு முழு கூலியையும் அவர் மது குடிச்சிட்டு எங்க வீட்டுக்கு போதையில தான் வருவாரு. அப்படி வர்றவர் என்னையும் என்னுடைய பிள்ளைகளையும் அடி அடின்னு அடிப்பாரு.
இதை சகிச்சுக்க முடியாத நான் நூத்தி எட்டு நம்பருக்கு கால் பண்ண அன்றைய தினம் முத்துக்குமார் முழு போதையில வந்து வீட்டில் கிடந்தாரு. அவரோட கழுத்தை நெரிச்சனா என்னுடைய பன்னெண்டு வயது மகனை அழைத்து தலையணையை வச்சு அப்பாவோட முகத்தை அழுத்துன்னு சொன்னேன். இதன் காரணமாக தான் முத்துக்குமார் இறந்து போனாரு. இறந்து கிடந்த சடலத்தை காமிச்சு தான் முத்துக்குமார் மஞ்சக்காமாலை முத்தி தான் மயங்கி கிடக்காரு அப்படின்னு நாடகம் ஆடினேன் அப்படின்னு மரியா ஆரோக்கிய செல்வி போலீஸ்ட வாக்குமூலமா சொல்றாங்க. டியர் வியூவர்ஸ், பதினாலு வருடங்களுக்கு முன்பாக காதலிச்சு திருமணம் பண்ண இந்த காதல் ஜோடியோட வாழ்க்கையில இவ்வளவு பெரிய டிராஜடி எதனால நடந்தது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இன்னொரு கிரைம்ல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். Until then, bye from your Jairus.